Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு 6ஆம் அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் எப்படி இருக்கணுமா? அந்தரங்கமா இருப்பதற்கு உன் வலது கையில் செய்கிறது உன் இடது கைக்கு அறியாது இருக்க கடவுது. அப்ப நல்லா கவனிங்க, நம்முடைய சரீரத்திலேயே நம்முடைய கரம் இப்ப என்ன சொல்லுகிறார் பாருங்க, உன் வலது கை செய்கிறது இந்த இடது கைக்கு தெரியக்கூடாது என்று தேவன் சொல்லுகிறார். அப்ப ஒருவருக்கு நாம் ஒரு உதவி செய்தென்றா அந்த உதவிய என்ன பண்ணக்கூடாது? ஒரு உதவியை செய்து விட்டு மற்றவர்களுக்கு நான் அதை அவர்களுக்கு செய்தேன் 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 என்று சொல்லுகிறது அது தர்மம் அல்ல. அல்லேலூயா. அது உதவியும் அல்ல. அல்லேலூயா. அது அவர்களை அவமானப்படுத்துகிறது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு உதவி செய்கிறது நம்முடைய சரீரத்திலே ஒரு கையில் செய்கிறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது என்று தேவன் சொல்கிறார்னா, இப்ப மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது தேவனுக்கும் உதவி செய்கிற நமக்கும் தெரிந்தால் போதும் என்று. அப்பதான் பரலோகத்துல நமக்கு பொக்கிஷம் உண்டு. அல்லேலூயா. ஒரு உதவியை செய்துவிட்டு நான் உதவி செய்தேன் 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 என்று தூற்றி திரிகிறது அது உதவி அல்ல. அதற்கு நீங்க செய்யாமலே இருக்கலாம். அதுதான் தேவனும் விரும்புகிறார். அல்லேலூயா. ஒரு உதவி செய்தால் அந்த உதவியை நீங்க என்ன ஆண்டவருக்கு மட்டும், இயேசுவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும். அப்படிப்பட்ட அதைத்தான் பரலோகத்திலே பொக்கிஷம் உண்டு. அல்லேலூயா. அப்ப 4வது வசனம் சொல்லுவோம், அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். நல்ல கவனிங்க, அப்படிப்பட்ட அங்க செய்யற உதவியை மற்றவர்களுக்கு சொல்லாமல் மற்றவர்களுக்கு தூற்றி தெரியாமல் இருந்தாதான் பாருங்க, அந்தரங்கத்திலே பார்க்கிற, அந்தரங்கமாய் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். அல்லேலூயா. பலன் வேண்டுமானால் உங்களுக்கு இந்த பூமியில பலன் வேண்டும், பரலோகத்திலே பல பொக்கிஷம் வேண்டும் அப்படின்னா என்ன ஒருத்தருக்கு உதவி செய்யும் பொழுது இப்ப மற்றவர்களுக்கு, மற்ற உங்களோட உறவினருக்கு கூட, ஏன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட அது தெரியக்கூடாது. அதை தான் தேவனும் விரும்புகிறார். அல்லேலூயா. அதுதான் நீங்கள் செய்கிற உதவியை கர்த்தரும் அங்கீகரிக்கிறார். அல்லேலூயா.
ஒருத்தர் உங்களிடத்துல ஒரு உதவி கேட்கிறாங்க. அப்ப அந்த உதவியை நம்மளால முடிந்தா அந்த உதவியை செய்துவிட்டு அப்படியே அமைதியா இருந்துடணும். அமைதியா இருக்கும் பொழுதுதான் அதுக்கு உரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருகிற தேவனா இருக்கிறார். பிதா உங்களுக்கு தருகிற தேவனா இருக்கிறார். அதை செய்துவிட்டு நாம் அநேகரிடத்துல சொல்லி அதுக்கு நமக்கு பலனும் கிடையாது. இந்த பூமியிலே அது போய்விடும். அல்லேலூயா. அப்ப பரலோகத்திலே நமக்கு பலன் வேண்டுமானால் நம்ம ஒரு உதவி செய்யறதை மற்றவர் இயேசு நான் செய்யற உதவியை என் இயேசுவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும், இயேசு பார்த்தால் போதும். அப்ப அதை உங்களுக்கு திருப்பி இரட்டத்தனையாய் தருகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம் அப்படி என்று நினைக்க கூடாது. ஏழைக்கு நம்ம இறங்க மனசு இறங்கணும். உதவி செய்வதற்கு இரக்க குணம் நமக்கு வேண்டும். கடினமான இருதயம் நமக்கு நம்மிடத்துல இருக்கக்கூடாது. இரக்க குணம் இருக்கணும். உதவி செய்யற பக்குவம் நமக்குள்ள இருக்கணும். உதவி செய்துவிட்டு நான் உதவி செய்தேன் செய்தேன் என்று தூற்றி தெரியக்கூடாது. அதையும் தேவன் விரும்புகிறது அல்ல. அல்லேலூயா. அப்ப அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா மாத்திரம் பார்க்கும்படியாக உதவி செய்வோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். தெய்வம், இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.